நான் சாதி அரசியல் குறித்து பேசுறதுக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி லப்பர் பந்து பட இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து ரீசெண்டாக சொல்லியிருக்காருங்க. அறிமுக இயக்குனர் தமிழரசன் இவர் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குனர்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பிரமாதமாக இவருடைய இயக்கம் இருந்திருக்கு. attakathi dinesh, harish kalyan உள்ளிட்டோர் நடிச்சு திரையரங்குகளில் இப்போ வெற்றிகரமாக போயிட்டு இருக்க லப்பர் பந்து இந்த படத்தை இயக்குனது இவர் தாங்க. இந்த படத்தில் சாதி குறித்து மைய கருத்தாக சொல்லாமல் போகிற போக்கில் பேசியிருக்கோம். நம்ம படத்தில் சாதி குறித்து பேசினா நம்ம சாதி வெறியன் கிடையாது. மக்களிடம் இந்த படம் நல்ல வரவேற்பு பெற முக்கிய காரணம் பொழுதுபோக்கு அம்சம் தான். கருத்து மட்டும் சொன்னால் படத்தின் வெற்றிக்கு உதவாது, பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்தால் மக்களுக்கு பிடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் பாரஞ்சித், மாரி செல்வராஜ் அவர்கள் படங்களுக்கு வைக்கப்படும் எதிர்மறை விமர்சனங்கள் குறித்து கேட்டபோது பாரஞ்சித், மாரி செல்வராஜ் படங்களும் பாராட்டுகளும் பெறுது. விமர்சனங்கள் எல்லாரும் செய்வாங்க, இத்தனை கோடி மக்கள்ல எல்லாருக்கும் ஒரு படம் பிடிக்காது, எல்லாரும் நம்ம பாராட்ட மாட்டாங்க, எனக்கும் விமர்சனம் வரதான் செய்யும். அதனால இயக்குனர்கள் பாரஞ்சித், மாரி செல்வராஜ் எல்லாரும் சாதி அரசியலை சரியா பேசுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவங்களுக்கு சாதி அரசியல் பத்தி நல்லா தெரியுது. நான் சாதி அரசியல் குறித்து பேசுவதற்கு பயப்படுறேன், நாம மாறணும், அவங்க பேசுவதை கேட்க தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. புதுசா கதை எழுதும் இயக்குனர்கள் சாதி அரசியலை மையமா வச்சு எழுவது குறித்து கேட்டதுக்கு இது குறித்து நான் கருத்து சொல்ல விரும்பல, அது வதந்தியா கூட இருக்கலாம். நான் படத்துல பெண் கேரக்டர்ல ஒழுங்கா எழுதணும் என்பதற்காக எழுதல, என் படங்கள்ல ஹீரோயின் இவ்வாறு இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். தினேஷ் அவர்களுடைய கேரக்டர் எங்கள் ஊரில் உள்ள ஒருவரின் குணாதிசயங்களை கொண்டு கொஞ்சம் வந்து விரிவுபடுத்தி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காருங்க. நீங்க லப்பர் பந்து படம் பார்த்துட்டீங்களா? பார்க்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா போய் பாருங்க. Thank you.